நிச்சயமாக இந்த தேர்தல் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் நிச்சயமாக கொடுக்கும். எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு யார் பிரதமர் வேட்பாளர் என்று கூட அவர்கள் சொல்ல தெரியாமல், நம்முடைய பவானி ஜமுக்காலம் உலக பிரசித்தி பெற்ற ஒரு ஜமுக்காலம். எனக்கும் பிரதமர் அவர்களுக்கும் நேரடியாக தொடர்பு இருக்கின்றது. கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் அவரோடு பயணித்திருக்கின்றேன்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடக்கூடிய கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பவானி சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரை நேரில் சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு பாஜக சார்பில் 100 வாக்குறுதிகள் என்ற புத்தகத்தை பொதுமக்களுக்கு வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பவானி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்ட வேட்பாளர் ஏ பி முருகானந்தத்திற்கு பெண்கள் உட்பட பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பொதுமக்கள் மத்தியில் பேசிய வேட்பாளர் ஏ பி முருகானந்தம், மேட்டூர் உபரி நீர் மற்றும் பவானி ஆற்றின் உபரி நீரையும் அந்தியூர், பவானி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஏரி குளங்களுக்கு கொண்டு செல்லும் திட்டம் அறிமுகப்படுத்த அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் எனவும், நெசவாளருக்கு தனி கூட்டுறவு வங்கி அமைத்து தர வலியுறுத்தப்படும், கைத்தறி ஜமுக்காளத்தை அரசே கொள்முதல் செய்து கோ ஆப்டெக்ஸ் மூலம் விற்பனை செய்து கைத்தறி தொழிலையும் புவிசார் குறியீடு பெற்ற பவானி ஜமுக்காளத்தையும் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், மேலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் விடப்பட்ட 300க்கும் மேற்பட்ட குளங்களை இணைக்க தீவிர முயற்சி எடுக்கப்படும் என வாக்குறுதி அளித்தார். பிரதமர் வேட்பாளரோடு களத்தில் நிற்பதன் காரணமாக நிச்சயம் வெற்றி உறுதி செய்யப்பட்டு இருப்பதாகவும், பிரதமரோடு நேரடி தொடர்பில் இருப்பதால் பொதுமக்களின் பிரச்சனைகளை மத்திய அரசின் கவனத்திற்கு நேரடியாக கொண்டு செல்லப்பட்டு உரிய தீர்வு காணப்படும் என நம்பிக்கையை மக்களிடம் தெரிவித்து வருவதாகவும் பேட்டியளித்தார்.
இன்றைக்கு நம்முடைய பவானி சட்டமன்றத்தில் ஒவ்வொரு கிராமங்களாக காலையில் துவங்கி தொடர்ந்து தேர்தலுக்கான வாக்குகளை சேகரித்து கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றோம். நல்ல ஒரு உற்சாகம், மக்களிடத்தில் ஒரு எழுச்சி தென்படுகின்றது. ஒரு மாற்றத்தை விரும்புகின்ற ஒரு தேர்தலாக நான் பார்க்கின்றேன். செல்லுகின்ற இடமெல்லாம் மற்ற வேட்பாளர்கள் யாருமே காணவில்லை, கிராமத்தில் நீங்கள் தான் வந்திருக்கின்றீர்கள் என்ற நல்ல செய்தியோடு துவங்கி இருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த தேர்தல் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் நிச்சயமாக கொடுக்கும். ஆணித்தனமாக நம்புகின்றேன். ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் தாமரை சின்னம் பெரிய ஒரு வித்தியாசத்தில் நிச்சயமாக வெற்றி பெறும் என்கின்ற உறுதிபட மக்கள் சந்திக்கின்ற பொழுது அதை நான் தெரிந்து கொண்டேன். தொடர்ந்து இன்றைக்கு எங்களுடைய தலைவர் இளஞ்சிங்கம் அண்ணாமலை அவர்கள் அவருடைய பரப்புரையை கூட பவானி சட்டமன்றத்தில் கவுந்தப்பாடியில் இன்றைக்கு காலையில் இருந்தது. சுட்டெரிக்கின்ற வெயில், அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய பேச்சை கேட்பதற்காக வந்திருந்தார்கள். பல்வேறு விஷயங்கள் அவர்கள் கூட முன்வைத்தார்கள். இந்த தேர்தல் எதற்கான தேர்தல், இந்த தேர்தலில் நாம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த தேர்தலில் நாம் நம்முடைய ஜனநாயக கடமையை எப்படி ஆற்ற வேண்டும், மிக முக்கியமான பல கேள்விகளை ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு தமிழகத்தில் கூட வைத்திருக்கின்றார்கள். அந்த கேள்விகளெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தில் திராணியில் அவர்கள் யாரும் இல்லை. அதே போல் எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு யார் பிரதமர் வேட்பாளர் என்று கூட அவர்கள் சொல்ல தெரியாமல் அவர்கள் தேர்தலை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு புறம் நாங்கள் எங்களுடைய வெற்றி கூட்டணியாக இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி அற்புதமான பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தி மூன்றாவது முறையாக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய அவரை முன்னிறுத்தி இன்றைக்கு தேர்தலை சந்தித்து கொண்டிருக்கின்ற நல்ல ஒரு எழுச்சியை பார்க்க முடிகின்றது.
இப்போ திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற உறுப்பினர் எதுவுமே திருப்பூர் பவானி தொகுதிக்குன்னு எதுவுமே செய்யல அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்தால் என்ன செய்வீங்க?
இல்லை, இன்றைக்கு வந்து 100 அற்புதமான திட்டங்களை முன்னிறுத்தி எங்களுடைய தேர்தலினுடைய அறிக்கையை தயார் செய்திருக்கின்றார். எங்களுடைய தலைவர் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கின்றார். அந்த புத்தகத்தையும் கூட உங்களுக்கு கொடுக்கின்றேன். அதில் பவானியை சார்ந்த பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக நம்முடைய பவானி ஜமுக்காலம் உலக பிரசித்தி பெற்ற ஒரு ஜமுக்காலம். அந்த தொழில்களெல்லாம் நசிவடைந்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் புதுப்பிக்கின்ற வகையில் மத்திய அரசாங்கத்தோடு பேசி, ஏனென்று சொன்னால் நேரடியாக பிரதமரனுடைய வேட்பாளராக இன்றைக்கு களம் காணுகின்றேன். அவர்கள் அடையாளப்படுத்தி இன்றைக்கு திருப்பூரிலே அவர்கள் நிற்கச் சொன்னதன் பேரில் இன்றைக்கு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். அதனாலே எனக்கும் பிரதமர் அவர்களுக்கும் நேரடியாக தொடர்பு இருக்கின்றது. கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் அவரோடு பயணித்திருக்கின்றேன். அதனால் கேட்டு பெறக்கூடிய இடத்துல நான் இருக்கின்றேன். மற்ற வேட்பாளர்களை குறை சொல்வதற்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் அதற்கான எந்த விஷயத்தையும் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினால் எடுத்து வைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் மத்தியிலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைய போகின்றது. அதற்கு ஒரு பாலமாக இங்கே இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பாலமாக நான் நிச்சயமாக இருப்பேன். குறிப்பாக பவானி பகுதியிலே நலிவடைந்திருக்கக்கூடிய பல்வேறு தொழில்களுக்கு அதை புத்துணர்வு கொடுக்கின்ற விஷயத்தில் நாங்கள் திட்டம் தீட்டி இருக்கின்றோம். தேர்தல் அறிக்கையாக கூட அதை வைத்திருக்கின்றோம்.
கவர்மெண்ட் காலேஜ் ஏதாவது கொண்டு வரதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கு?
நிச்சயமாக இருக்கும். நமக்கு நிச்சயமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரியவர்களெல்லாம் அந்த கோரிக்கையை கூட முன்வைத்திருக்கின்றார். படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஒரு அரசாங்க கல்லூரி நிச்சயமாக வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக வெற்றி பெற்றதற்கு பிறகு முதல் விஷயமாக இந்த பகுதியில் அரசாங்க கல்லூரி, மத்திய அரசாங்கம் நேரடியாக கண்காணிக்கக்கூடிய அந்த கல்லூரியை கொண்டு வரக்கூடிய அந்த ஏற்பாட்டை கூட எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கின்றோம். நன்றி.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.